ஒரு பேராற்றல், சிவபெருமான் அப்படிங்கிற அந்த ஒரு பேராற்றல் உங்கள் வீட்டில், அதிலும் குறிப்பாக உங்களுடன் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வதற்கான அறிகுறிகள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக அவரை உணர்ந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தது அப்படின்னாலே அவர் உங்களுடன் இருக்கிறார், உங்களிலிருந்து வெளிப்படுகிறார் அப்படிங்கிறது முதல் அறிகுறி. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் வந்துடாது. அப்பனை போய் தரிசிக்கணும், அவருடைய பெருமைகளை கேட்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரவே வராது. அப்படி வந்துட்டாலே அவர் உங்களுள் இருந்து வெளிப்பட ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நம்ம பின்னாடி நடக்க போகிற விஷயங்களை முன்னாடியே உணர்ந்துக்கக்கூடிய தன்மை அது இயற்கையாகவே சில பேர்த்துக்கு இருந்தால் கூட, அந்த இறைவனை நாம் நேசிக்க நேசிக்க நமக்கு எல்லா காலங்களை பற்றியும் அந்த காலங்களை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள், அதற்கான அறிவு நமக்கு கிடைக்கப்பெறும். அந்த வகையில் எது நல்லது எது கெட்டதுன்னு பகுத்தாய்ந்து பார்ப்பதற்காக சில காலம் அப்படிங்கிறது என்னென்னா கொஞ்சம் முன்னோக்கி பயணித்து இதை செஞ்சால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடிய ஆற்றல் கிடைத்திருக்கும். அப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அவர் நம்மிலிருந்து நம்ம இயக்க ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறத. நம்ம எந்த இடத்துலையும் ஒரு முடிவு செய்து பத்து நாளைக்கு அப்புறம் இந்த ஆலயத்துக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. இன்னைக்கு இரவு முடிவு செய்வோம், நாளைக்கு வந்து இந்த ஆலயத்தில் போய் நிற்கணும் அப்படிங்கிறத அதே போலயே போய் நிற்போம். இதை என்ன நீங்கள் வந்துட்டு அந்த பிளான் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த ஆலய ஆலய தரிசனம் அப்படிங்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மூலவர் தரிசனம் எல்லாம் நீங்கள் என்ன தீர்மானிச்சிங்களோ அதுபடியே நடக்கும். அப்படி நடந்துட்டாலே அவர் உங்களை ரொம்ப அற்புதமாக இயக்கிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் சிவாலயத்துக்குள்ளே போய் கர்ப்ப கிரகத்துக்கிட்ட நிற்கும் போது ஒரு உணர்வு ஏற்படும். உடலெல்லாம் ஒரு சிலிர்ப்பு. அந்த சிலிர்ப்பை நம்மளால் சொல்ல முடியாது. அதே போல் ஒரு சிலரை பார்த்தா ஆனந்த கண்ணீர் வரும் இல்லையா, என்னன்னே தெரியாது, பார்த்ததுமே அழுக ஆரம்பிச்சிருவோம். நம்ம கஷ்டத்தை சொல்லணும்னு தோணும், நம்மளோட சந்தோஷத்தை சொல்லணும்னு தோணும், அப்படியே ஆடி பாடணும்னு தோணும். ஒரு சில ப பேரெல்லாம் பார்த்தா கையை பிடிச்சிட்டு குலுக்குவாங்க. அந்த மாதிரி அது ஒரு அப்பற்ற அன்பாக இருக்கும். அவரை பார்த்தமே ஏ இவர் நமக்கானவர்டா, இவர்கிட்ட எதை வேணாலும் சொல்லலாம், நம்ம படுற கஷ்டத்தை சொல்லலாம், நம்ம சந்தோஷமாக இருந்தால் அதை சொல்லலாம், நம்ம துக்கத்தை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போதே கண்களில் தார தாரையாக தண்ணீர் ஊற்ற ஆரம்பிச்சிடும். அப்படியே தன்னை மறந்து ஆடுவாங்க. சில பேரெல்லாம் நீங்கள் கோவிலில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம வேற மாதிரி நினைப்போம், என்னடா அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க. அப்படி கிடையாது. அது அந்த இறைவன் அவருள் வெளிப்பட்டதன் காரணமாக அந்த நபர் வந்துட்டு இறைவனுடன் பேசுகின்ற அந்த தருணத்தை நாம் பார்த்து தப்பாக நினச்சிக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி அந்த உள்ளுணர்வோடு அவர்கள் பேச ஆரம்பிப்பார்கள். அவர்களுக்கு எல்லாமே அவர்தான் அப்படிங்கிற நிலைமை வந்துட்டு உண்டாயிடும். அப்படி உண்டாயிடுச்சு அப்படின்னாலே அந்த ஜீவனுக்குள் இருக்கின்ற சிவம் வெளிப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, யார் மேலேயும் விரோதம் பாராட்ட மாட்டார்கள், யார் மீதும் குறை சொல்ல மாட்டார்கள், யாரையும் வெறுக்க மாட்டார்கள். அப்படி ஒரு தன்மையில ஒரு நபர் இருக்கிறார், அதுவும் நீங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்குள் அந்த சிவம் வெளிப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்பே உருவமான இறைவனை தன்னுள் உணர்ந்து கொண்டவர்கள் அன்பே சிவமாய் இருப்பார் அப்படிங்கிறது தான் அதனுடைய தாற்பயம். அப்படியே அன்பு வடிவமாகவே மாறிடுவாங்க. அவங்களுக்கு விருப்பு வெறுப்பு அப்படின்னு எதுவும் இருக்காது, எப்பவுமே சிவ சிந்தனையிலே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம அடையாளங்களுக்கு வேணா திருநீறு ருத்ராட்சத்தை சொல்லலாம். அதை தாண்டி ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கும் மேலான ஒரு விஷயம்னா அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அடியார் பெருமக்கள்கிட்ட இருக்க வேண்டிய இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை குணம் அப்படிங்கிறது அன்பு காட்டுவது அப்படிங்கிறது. ஒரு வார்த்தைக்காக கூட ஒருத்தரை இகழ்ந்து பேச மாட்டாங்க, ஒரு வார்த்தைக்காக கூட ஒருத்தரை காயப்படுத்துகிற வார்த்தையை பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அப்படி இகழ்ந்து பேசிட்டாலோ காயப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாலோ யாரை காயப்படுத்துகிறோன்னா இன்னொரு உடலில் இருக்கக்கூடிய சிவத்தை, என்னுள் இருந்து என்னை இயக்கக்கூடிய சிவம் அவர்களுள் இருந்து அவர்களையும் இயக்குகிறது. நான் அவர்களை கடிந்து கொள்கிறேன் அப்படின்னா அவர்களை கடிந்து கொள்ளவில்லை, அவர்களுக்குள் இருந்து இயக்குகின்ற சிவத்தை கடிந்து கொள்கின்றேன் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு கடந்து போகக்கூடிய அந்த தன்மையை பெற்றிருப்பார்கள். இது ஆன்மீகத்தில் உயரிய நிலையில் இருக்கவங்களுக்கு பொருந்தும். ஆரம்ப காலகட்டத்தில் இதவே வந்து தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதை எப்படி ஒருத்தர் அதுக்குன்னு வந்துட்டு பெரிய பெரிய தப்பு செஞ்சும் போது அவர்களுக்கு தண்டனை கொடுக்காம அப்படி இப்படின்னு விட்டுட்டு போக முடியுமா அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலே இருக்கக்கூடிய ஐயப்பாடுகள். அடியேன் கூறுவதையெல்லாம் ஒரு உச்சகட்டமாக இறைவனை எல்லாம் என்று சென்றிருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் இப்படித்தான் கடந்து செல்வார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் எந்த வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படிங்கிறத அறிவியல நம்ம படித்த மாதிரி அவரவர் செய்வது அவரவர்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியும். சில பேர் கஷ்டப்படுற நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதலாக பேசுவாங்க. அப்படி சில விஷயங்கள் இருக்கு. இதே போல நம்ம கேட்டது, நம்ம இறைவனிடம் இது வேண்டும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த மனதில் எண்ணி அவர்கள் கேட்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் என்ன கேட்டார்களோ அதே போல கிடைக்கும். அதில் எந்த ஐயப்பாடும் வேண்டாம். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக அடியேன் எப்பவுமே சொல்லிக் கொள்வது, சிவபெருமான் வழிபாட்டில் இருப்பவர்கள், சிவத்தை வழிபடுபவர்கள் எதுவுமே தனக்குன்னு கேட்க வேண்டாம். கேட்டால் கேட்டதை இறைவன் கொடுத்துருவார், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. அது நல்லது கெட்டது அப்படின்லாம் இல்லை, வேணும் அப்படின்னு கேட்டால் கொடுத்துருவார். ஆனால் ஒரு விஷயம், நம்ம எதையுமே கேட்கல, என் வாழ்க்கையை உனக்கு சரணடைஞ்சிட்றேன், என் வாழ்க்கையை உனக்கானது அப்படின்னு சரணடைஞ்சிட்டிங்கன்னா நமக்கு என்ன நல்லதோ அதை பார்த்து பார்த்து கொடுப்பார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் கேட்டதை கொடுப்பதற்கும் எனக்கு என்ன நல்லதோ அதை கொடுப்பதற்குமான வித்தியாசம் அங்கு உண்டு.
அந்த கேட்க வேண்டாம் என்ற மனது நமக்குள் வந்துருச்சு அப்படின்னா, ஒரு ஆலயத்துக்கு போகிறோம், இல்லை தெய்வ வழிபாட்டில் இருக்கோம், தியானம் பண்ணுறோம், இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு கேட்காத மனசு, கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மனசு ஒருத்தருக்குள்ளே வந்துருச்சுனாலே அது சிவபெருமான் உங்களுக்குள் இருப்பதை உணர்ந்து விட்டீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். உங்களுடன் இருக்கிறார், உங்களுக்குள் இருப்பதை உணர்ந்து விட்டீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அதை உணர்ந்தவர்கள் எதுவும் கேட்க மாட்டாங்க, எல்லாம் இறைவனே அப்படின்னு அந்த வாழ்க்கையை நடத்த ஆரம்பிப்பாங்க. இது ஒரு சாரார். இன்னும் ஒரு குறிப்பிட்டு பார்த்தோன்னா, சிவத்தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஆவா அவர்களுக்குள் மேலிலும். சிவத்தொண்டு அப்படின்னா அடியார்களுக்கு செய்கின்ற தொண்டு சிவத்தொண்டு. சிவனடியார்களை பார்க்கும் போதெல்லாம் அவர்களுக்கு தொண்டு செய்வது, உழவாரப் பணிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம். ஏன்னா இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம், நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதற்கான கொடுப்பனை எல்லாத்துக்கெல்லாம் கிடைச்சிடாது உழவாரப் பணி செய்வது அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வருகிறது அப்படின்னாலே உங்களுக்குள் சிவம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுடன் தான் சிவம் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த உழவார பணியை செய்யும் போது உயர்ந்த நிலையிலே நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அடியார் சேவை, உழவார பணி, இறைவனை புகழ்ந்து பாடுதல் அப்படிங்கிறது இதுதான் உச்சகட்டமே. சொல்ல போனா இறைவன் இருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இது உச்சகட்டமான ஒரு அறிகுறி அப்படின்னு வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம தேவாரம் திருவாசகம் எல்லாம் நால்வர் பெருமக்கள் பாடியிருக்கிறார்கள் அல்லவா, அதையெல்லாம் நாம் பாடுவது அப்படிங்கிறது வேறு. தன்னிலை மறந்து இறைவனை உணர்ந்து இறைவன் இருப்பதை உணர்ந்து நாம வார்த்தைகளை பூக்களை மாலையாக கோர்ப்பது போல ஒரு பா மாலை தொடுக்கின்றோம், பாடலை பாடுகின்றோம், அந்த பாடலுக்கு ஏற்றவாறு ஆட ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னாலே ரொம்ப உன்னதமான விஷயம். உங்களுடன் தான் அந்த இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்துவதற்கு அது மிகப்பெரிய அறிகுறியாக இருக்கும் அப்படின்னா அதில் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். இதெல்லாம் நம்ம சொன்னது சின்ன சின்ன அறிகுறிகள். இன்னும் சில பேர் நிறைய விதமான விஷயங்களை சொல்லுவாங்க. அதில் ரொம்ப மானசீகமாக உணர்றது, தியானத்திலே இறைவனை புருவ மத்தியிலே உணர்வது அப்படிங்கிறத திருமந்திரத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு உயரிய நிலை. நம்ம புற வாழ்க்கையில் இருக்கும்போது அடியேன்னு சொன்ன சில விஷயங்கள் நம்ம உணர்ந்துக்கலாம். பட் அக வழிபாடு அப்படின்னு நம்ம போகும்போது அகத்திலே புருவ மத்தியிலே இறைவனை தரிசித்தல் அப்படிங்கிறது அது உயரியது. அது இறைவன் நம்முடன் இருப்பதை உணர்த்தக்கூடிய பெரிய அறிகுறி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.